ஒருத்தருக்கு கஷ்டம்னா முதல்ல ஓடி போய் நிற்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். எப்பேற்பட்ட கஷ்டமான வேலையாக இருந்தாலும் செஞ்சு முடிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களை நம்ம சுருக்கமாக சொல்லிட்டு போகலாங்க. எந்த ஒரு செயலையும் கஷ்டம் இவங்க சொன்னதே இல்லை. ஒரு புதுமையாக அறிவாக யோசித்து அந்த விஷயத்தை நல்லபடியாக செஞ்சு முடிச்சு குடிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இவங்ககிட்டயே அன்புக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. எதுலையுமே வெற்றிங்கிறது இவங்களுக்கு நிலைச்சிருக்கும். ஏன்னா காரணம் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொறுமை தான். மனப்பக்குவங்கிறது நிறைஞ்சிருக்கும். சின்ன வயசுல நிறைய அடிபட்டு தான் அவங்க முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. அதனாலேயே நிறைய அனுபவங்கிறது இருந்திருக்கும். சொந்த காலில் நிற்கணுங்கிறது அவங்களுக்கு எப்பயுமே ஒரு தலையாய கடமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. குடும்ப பொறுப்பை சின்ன வயசுலேயே சுமக்கக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு கிரக அமைப்புங்கிறது பெருசாக பாதிப்பு ஏற்படுத்துறதில்ல. ஏன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். ஆனால் சமீப காலமாகவே இந்த நேரத்தில் மீனராசி அன்பர்களுக்கு நிறைய பாதிப்புங்கிறது இருக்குது. திருமண வாழ்க்கையும் சரி, தம்பதிகளுக்குள்ள கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், சொந்த பந்த வகையில் மன நிம்மதி இழந்திருக்கிறதா இருக்கட்டும், குழந்தைகள் வாழ்க்கையிலுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வாரிசு வரக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலுமே நல்ல பலன் காத்திருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பம் நீங்கும். சொத்துங்கிறது கைக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. இயல்பாவே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். அந்த வகையில் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி இனி நல்ல பலன் ஏற்பட போகுது. இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. எந்த இடத்துல தப்பு செஞ்சுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால நிறைய இழப்புகளை கஷ்டங்களை சந்திச்சவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த பயந்த சுபாவத்தை கொஞ்சம் மாற்ற பாருங்க. அதே மாதிரி தேவையில்லாத கற்பனையான மனக்கவலை விட்டுட்டாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சகவாச தோஷங்கிறது இந்த நேரத்தை கொஞ்சம் கொடுக்கும். அதனால யாருக்கிட்டையும் அதிகம் நெருங்கி பழகிறது வேண்டாம். உங்கள் வேலையில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இறங்கி செயல்பட்டாலே சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களை நம்பி செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் காலை வாரி விட்டுருவாங்க. அதனால மற்றவங்களை நம்பி செயல்பட வேண்டாம். வீணான விவாதங்களை கலந்துக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். இயல்பாகவே ஈர மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். ஆபத்து காலத்தில் ஓடோடி உதவி செய்கிறது வேற. ஆனால் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனம் கொடுக்கணும். ஏன்னா நன்றி மறக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால யாரையுமே அதிகமாக முழுசாக நம்ப வேண்டாம். இந்த நேரம் கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. அந்த வகையில் மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி காலங்கிறதால கொஞ்சம் உடம்புல தொந்தரவுங்கிறது கொடுத்துருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் அந்த பாதிப்பு நீங்குதுன்னே சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாட்டை மட்டும் தவறாமல் செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கார்த்திகை மாதம் சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தை வரக்கூடியது இந்த தீபம் தான். அதனால திருவண்ணாமலை திருத்தலத்துக்கு ஒரு முறை உங்களால் போக முடிஞ்சால் போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் குலதெய்வ கோவிலில் அன்னதானத்தை போடுறதும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரும். முடிஞ்ச வரைக்குமே கல்லுப்பு, மிளகு, சீரகம் வாங்கி கொடுக்க பாருங்க. முன்னாடி இருந்ததை விட இந்த நேரம் ஒரு சூப்பரான மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல பதட்டங்கிறது நேரம் கொடுக்குங்க. தேவையில்லாத பயங்கிறது கொடுக்கும். எனக்கு கிரக அமைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மனசு ஒரு நிலையில இருக்க விடாது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்ததுமே முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய குல தெய்வத்தை நினைச்சு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ஒரு 40 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யறது, தியானம் செய்யறது நல்லது தான். நிறைய பேர் யோசிப்பீங்க, இடமாற்றம் செஞ்சிடலாமா, தொழில மாற்றத்தை கொண்டு வரலாமா, குடியிருக்கக்கூடிய வீட்டை வேற இடத்துக்கு மாற்றலாமா, அதாவது வேறு இடத்துக்கு குடி போகலாமாங்கிற மாதிரிலாம் யோசிப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் அந்த விஷயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆடை, ஆபரணம், நகை வாங்குறது, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்குறதுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் இருந்தாலுமே இந்த நேரம் யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசணும்னு நினைப்பீங்க, மனசுக்கு நெருக்கமானவங்ககிட்ட பேசணும்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் சொந்த பந்த வகையில் பேசி கருத்து கேட்குங்கிற பேரில் இந்த நேரம் நீங்கள் மேலுமே பாதிப்பை ஏற்படுத்திக்க வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் இந்த பல்வலி, கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலை, காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட பகுதியில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி முகத்துலையுமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது உண்டாகும். அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. வாகனத்தில் போறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். ஹெல்மெட் இல்லாமல் போகாதீங்க, செல்போன் பேசிக்கிட்டே போகாதீங்க. வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு, பண வருமானம் நல்லபடியாக அமையும். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் எதுக்கெடுத்தாலும் தடையாக இருக்குதுல்ல, அதை மாற்றணும்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குலதெய்வ கோவிலில் அன்னதானம் விடுறது, இது எல்லாமே செய்ய பாருங்க. குடும்பத்தில் பல தோஷம் இருந்தாலுமே அதை நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். குடும்ப வழி சொந்த பந்தம், அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் தீர்றதை உங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்களாவே தலையிடுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஏழரை செடியில விரைச்செடி காலங்கிறது கொஞ்சம் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை அவ்வளவு நல்லதாங்கிறது இருந்திருக்காது. மனக்கவலை கொஞ்சம் கொடுத்துருக்கோம், குடும்பத்துல சும கூடியிருக்கும், கொடுக்கல் வாங்கலுமே நிறைய விஷயங்களை ஏமாந்து நின்று இருப்பீங்க. சொந்தந்தானேன்னு பணத்தை வாங்கிட்டு படாத பாடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இனி உங்களுக்கு குருவே, உங்க ராசி அதிபதியான குருவே நல்ல வழியை ஏற்படுத்தி போறாங்க. அதனால உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த கார்த்திகை மாதத்துல 2வது வாரத்திலிருந்து உங்களுக்கு இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லபடியாக முடியும். பல நாளா எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது.
அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே உங்கள் ராசிக்கு இந்த நேரம் அமைப்பு பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்துக்கு வர்றது ஒரு அற்புதமான அமைப்பு தான். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், சுப செய்தி காத்திருக்கும், சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கார்த்திகை மாதத்தில் 20ஆம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே இந்த நேரம் பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் தான். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா இந்த நேரம் வேலை கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணைக்கும் வேலை கிடைக்கும். வீடு இடம் வாங்குறது யோகம் அமைஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு இந்த முன்னோர் சொத்து விஷயத்துல கொஞ்சம் முறையாக பங்கெடுங்கிறது கிடைச்சிருக்காது. நிறைய தகராறாகவே இருந்திருக்கும். அந்த நிலைமை மாறுது. நட்பு வகையிலையும் நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இனி வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைங்கிறது முடிவாகும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. நட்பு வகையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைங்கிறது இந்த நேரம் காத்திருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, சுயதொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும்னு. அவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகுன்னு சொல்லலாங்க. தாய் வழி ஆதரவுங்கிறது இந்த காலகட்டங்களில் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு காத்திருக்குது. அது வரும் வகையில் உங்களுக்கு தெம்பை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம்தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் கொடுக்கணும். ராசிநாதன் குரு வக்கரடைஞ்சிருக்கிறதால செய்கிற செயலில் கொஞ்சம் தடுமாற்றம் ஆரம்பத்தில் இருக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு, அதாவது ரெண்டாவது வாரத்திலிருந்து பிரச்சனைங்கிறது இல்லை, வேலையிலையும் பிரச்சனைங்கிறது இல்லை. வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதியுமா இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி அமர்ந்திருக்கிறதால நன்மைங்கிறது கொஞ்சம் கிடைக்கும். முக்கியமான கூடிய உதவி கிடைக்கும். பெத்தவங்களுடைய அன்பு ஆதரவு இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. நல்ல நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. கடன் தொல்லை, வம்பு வழக்கு, பிரச்சனைன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. தொந்தரவு இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனசு தாங்க எல்லாமே காரணம். தேவையில்லாத சிந்தனை விட்டுட்டு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குங்கிற எண்ணத்தோட வாழ பாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் ஆரம்பத்தில் செலவுங்கிறது கொடுக்கும். கையில் பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவு காத்துட்டு இருக்கும். அதனால வரவு செலவுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எந்த செலவாக இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாமல் இருந்துட்டாலே, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனாலே நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. புதுசாக இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இதே வகையில் எல்லாமே கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனால் அது நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களால் இந்த நேரம் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னே சொல்லலாங்க. உதவிக்கு இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ரொம்ப நாள் கனவு நனவாகக்கூடிய நேரம் இருக்கிறதால விடாமுயற்சியோடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. ஆனால் குடும்பத்தில் வார்த்தை விட்டுறாதீங்க. வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே வருமானத்தில் தடை இல்லை, எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலில் நல்ல மாற்றம், புதுசாக இடம் வீடு வாங்குறது முயற்சி சிறப்பாக இருக்குது. சுய தொழில் செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுக்குமே ஆதாயம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. சொந்த பந்த மத்தியில் ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உண்டாகும். நம்ப முடியாத அளவுக்கு உங்கள் நிலைமை மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. ஏன்னா புதனுடைய அமைப்புங்கிறது யோகத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. வேலையில் நல்ல மாற்றம், நோய் நொடி எதிர்ப்புன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையிலேயே மாற்றத்தை தரக்கூடிய நேரம்தான் ஒரு யோகமான மாதமாக இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கிறதும் பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்கிறதும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.